Hi friends, welcome back to our channel nineties family. Suresh and Saranya. நம்ம குட்டி செல்ல குட்டிங்க ரேஷி அண்ட் மோஷிதா. இன்னைக்கு பாப்பாவோட பர்த்டே விளாக் தான் பார்க்க போறோம். ஸோ மறக்காம நம்மளோட வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போதான் நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ள போலாம். ரஷ்யா சொல்லிடு, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாப்பாவுக்கு பர்த்டேக்கு கேக் ஆர்டர் பண்ண தான் வந்திருக்கோம். போய் என்ன கேக் ஆர்டர் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். போடா போலாமா? அவ்வளோதானா கேக்? வந்தோடனே ஐஸ்கிரீம் எடுத்துட்டாளுங்களா ரெண்டு பேரும்? ஆ ரேஷி இங்கே வா, இங்கே வா. மாமா தான் இப்போ கேக் ஆர்டர் பண்ண போகிறாங்க, சூஸ் பண்ண போகிறாங்க. என்ன கேக்கு?
ஹாஃப் கேஜி இருக்குமா?
ஆ இது ஆஃபா ஒன்றா?
ஆஃப் ஆஃப் இது ஒன் கேஜி.
இதா? இது இது ஒன்றா? இது ஆஃபா? ஆ பரவாயில்ல, இதுலேயே வாங்கிக்கலாம். பரவாயில்ல, ஆஃப் கேஜிக்கு வந்து கேக்லாம் நல்லா தான். என்னது பிளாக் ஃபாரஸ்ட்டு ஒயிட் ஃபாரஸ்ட்டா? ஒயிட் ஃபாரஸ்ட்டே வாங்க, எனக்கு பிளாக் ஃபாரஸ்ட் வேண்டாம், எனக்கு பிடிக்காது. இது ரெட்டில் இருக்குது, என்ன flavour?
Red velvet
ம்
Black forest,
black forest ஓ half K G.
butterscotch.
ஆ ஆ அப்போ ஆஃப் கேஜி த்ரீ நைன்ட்டி வருதா?
த்ரீ லேயர் கசாட்டாங்கிறது இது
எது இதுவா?
இது இது மூணு ஃப்ளேவர் வரும் உள்ள.
அது
Red velvet, choco truffle, vanilla.
அது ஒன் கேஜியில் தான் பண்ண முடியும்.
ஆ ஹாஃப் கேஜிலையும் பண்ணலாம். உங்களுக்கு ஹாஃப் கேஜி வேணுமா, ஒன் கேஜி வேணுமா?
எனக்கு ஆஃப் கேஜி போதுங்க்கா.
ஆ ஹாஃப் கேஜிலையும் பண்ணலாம்.
No, வெளியே போய் சாப்பிட்லாமே.
சரி, என்ன எதுன்னு சூஸ் பண்ணிக்க.
இங்கே நீங்கள் ரொம்ப இது பண்ணுவீங்க.
நீங்கள் சொல்லுங்கள் சார். பைனாப்பிள்.
அதான் அந்த எல்லோ கலர் இருக்குது எனக்கு பைனாப்பிள்.
பைனாப்பிள் இல்லை, அது பட்டர்ஸ்காட்சு.
ஆ ஆ
பைனாப்பிளுக்கும் உங்களுக்கு இதே மாதிரி தான் எல்லோ கலரில் வரும்.
அது வேணாம்.
சரி,
சரி, இதில் எதில் ரெண்டுத்தில் ஒன்று ஆர்டர் பண்ணிக்க.
எடுத்துக்கலாமா?
என்னைக்கு டேட்டு? முப்பது.
நான் டுவெண்ட்டி நைன் வேணுமா இல்லை தேர்ட்டி வேணுமா?
எனக்கு தேர்ட்டி.
தேர்ட்டி
உங்கள் ரெண்டு பேரும் பற்றி என்ன பண்ணுறாங்கன்னு வந்தோடனே உங்கள் வேலையை ஆரம்பிச்சிட்டிங்க. ஆ
உங்கள் நேம் சொல்லுங்கள்.
பாப்பாவுக்கு கேக் ஆர்டர் பண்ணியாச்சு.
டைம் எந்த டைமுக்கு வேணும்?
ஒரு two o'clock.
எத்தனை மணிக்கு? ரெண்டு மணிக்கா? ஏன்?
Two zero
சரி ஓகே.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
seven nine zero
Seven nine zero
four hundred
four hundred seven five.
seven five three nine three nine.
To you Moshitha சொல்லு.
ரேஷ்.
ஆ ஸ்டாண்ட் வாங்க தானே கரெக்டாக இருக்கும் பேமெண்ட்டு.
யாருக்கு பர்த்டே? உங்களுக்கா?
கீழே எல்லாம் ஊத்துறா பாரு.
கீழே வைக்கக்கூடாது.
ட்ரெஸ் வாங்கிட்டீங்களா பர்த்டேக்கு?
அதெல்லாம் வாங்கியாச்சு.
வாங்கிட்டீங்களா? பர்பிள் கலரா? உங்களுக்கு ட்ரெஸ்
நோ, கீழே கீழே வைக்கக்கூடாது.
ஏன்? உனக்கு யூனிகார்னா?
ரெண்டு பேர் ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி ட்ரெஸ் வாங்கியாச்சு. அவங்களுக்கு பர்த்டேன்னு ரெண்டு பேருக்குமே வாங்கியாச்சு.
டேய்
இன்னைக்கு என்னோட அழகான குட்டி தேவைக்கு தேவதைக்கு இன்னைக்கு பர்த்டே. ஸோ எல்லாரும் மறக்காம விஷ் பண்ணுங்க. ரேஷியா மோஷிமா happy birthday to you.
Thank you சொல்றா.
Thank you சொல்லு. இங்கே வேற அம்மா பார்த்து சொல்லு.
Thank you.
Thank you சொல்லு. பாப்பாவோட காஸ்டியூம்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம சொல்லுங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியே ட்ரெஸ் எடுத்தாச்சு.
ஆ
ஏன்னா ஒருத்தவங்களுக்கு எடுத்து ஒருத்தவங்க எடுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக அவள் அழுவா. அதனால ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுத்தாச்சு.
ஓகேண்ணா.
இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்களா, கோயிலுக்கு போக போகிறோம்.
ஆ சரி,
கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஈவினிங் கேக் வெட்டுறதெல்லாம் ஃபுல்லாக பார்க்கலாம். போகலாமா? ஆ வாங்க, கிளம்புங்க கிளம்புங்க.
வாங்க போலாம்.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹொசூரில் இருக்கிற மலைக்கோவிலுக்கு தான் வந்திருக்கோம்.
ஆமா,
பாப்பாவோட பர்த்டே அதுவுமா. பாப்பாவோட ரெண்டு வயசு பிறந்த நாளுக்கு வந்தோமா, அதுக்கப்புறம் இப்பதான் வரோம். அடுத்தது ஏதோ இருக்கு பாருங்க, இந்த பக்கம் தான் இருக்கு சிவனோட கோபுரம். பாத்தியா எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு. அதுக்கே நீ வேற இருக்காதுன்னுட்டே வர சோறெல்லாம் வேற போட்டிருக்கிறாங்க போல. ஒரு வழியா இரு வர இறங்கிற போய் வண்டியை பார்க் பண்ணிட்டு வந்துரு. ரேஷா நில்லுமா, அப்படி வா. கோவிலுக்கு வந்தாச்சு. இதான் வந்து கோவில் கோபுரம். மாமா வந்து வண்டி பார்க் பண்ண போயிருக்கிறாங்க. ரேஷியா இரு இரு இரு. ரிஷி பொறுமையா வா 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 வா. சிண்டெல்லாம் புடிங்கி போட்டா. பா இன்னைக்கே செம கூட்டம்ப்பா. சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஓ பண்றாங்களான்னு தெரியல. செப்பலை ஒரு வழியா விட்டுட்டு வந்தாச்சு. இதுதான் கோவில் என்ட்ரன்ஸ். பேக் கேமரா சரி, ஃப்ரண்ட் கேமரா சரியா தெரியாது. ஆட்டுக்குட்டியா?
கோயில். சரி பாய்.
வா வா. ஏ தா, தா, தா.
ஆட்டுக்குட்டிக்கு போய் பயப்படுறிய? சரி போதும், அப்பா வராங்க வா. ஒரு வழியா அர்ச்சனை தட்டும் வாங்கியாச்சு.
நீ ஆட்டுக்குட்டிகிட்டே இருக்கிறதுனா இங்கேயே இருங்க, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்.
வாங்க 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 வாங்க, சீக்கிரமா வாங்க, சீக்கிரமா வாங்க, டைம் ஆகுது.
வாங்க போகலாம்.
ம் அண்ணா கிளி
இருக்கே
ஆ சிவ சிவா, ஸ்ட்ரைட்டா உள்ள போயிடலாமா எப்படி? இல்லை இதில் தான் போகணுமா? ஆ அர்ச்சனை சீட்டு வாங்கணுமா பாரு, வாங்கிக்க.
என்ன
சரி வா வா,
தேங்காய் உடைக்க டிஃபன் பண்ணிக்கலாம், அந்த ட்ரே இருக்கும். சரி வாங்க வாங்க போகலாம்.
பார்த்து போ. நடக்க முடியாம போகுது பாரு மோஷி.
அவளுக்கு அவ பண்றாள் ஒரு ஈகோ.
ம் தேசியா ஓடாத, பொறுமையா போந்தானே சொல்றேன்.
மோஷி வந்து அப்போ ஆறு மாசமா?
ஆ ஆமா, ஏஷியாவுக்கு வந்து அப்போ ரெண்டு வயசு, சின்ன குழந்தையில கூட்டிட்டு வந்தேன்.
மோஷி வாங்க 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 வாங்க.
அதுக்கப்புறம் ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு, இப்போ தான் வரோம். அது மோஷி பர்த்டேக்கு தான் வரோம். ஓடக்கூடாது, மங்கி வரும்.
நிஷா மங்கி வரும் பாரு.
பணம் கூட்டமே இல்லை பத்தியா, செம.
இருங்க, தேங்காய் உடச்சிக்கலாம்.
நம்ம வர நேரம் பார்த்து கூட்டமே இல்லை, பரவாயில்ல.
இப்படி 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 தேங்காய் உடச்சிக்கலாம். பிடிங்க.
ஆ தேங்காய் உடை. இங்கேதான் மாமா தேங்காய் உடைக்க போகிறாங்க. தேங்காய் நாமளே இங்கே உடச்சிட வேண்டியது தான். உடச்சிட்டு மட்டும் உள்ளே கொண்டு பூவாக தேங்காய் கொடுத்தோன்னா அர்ச்சனை பண்ணி கொடுத்துருவாங்க.
பிடிக்காத.
தேங்காய் உடைக்கும் இடம். ம் கொண்டா. என்னாச்சு, உடஞ்சுதா? காய் நல்லா இருக்கு, எப்படி இருக்கு? ஓகே தான். இந்தா அப்படியே பையிலே வச்சிரு. உடைச்சாச்சு. வா போலாம். ஒரு வழியாக சாமியை பார்த்துட்டு உள்ளே வந்துச்சு. ஃப்ரண்ட் கேமரா சரியாகவே தெரியலப்பா. நெக்ஸ்ட் டைம் ஒரு ஃபோன் ஒன்று வாங்கிடலாம். வா மாஷி. தொண்ணூறு பைத்தியம் இது. தொண்ணூறு கை நிறைய எடுத்துக்கிட்டு கை காமி, கையை பாத்தியா இவ்வளோ துண்ணூறு வாயில வாய காமி பார்த்தீங்களா? வா கிளம்பு, வெளியே வா வா வா.
போதும் போதும் வா. பிரசாதம் வாங்கியாச்சு. அப்புறம் ரிஷியா, இந்த இது எப்படி இருந்தது புளிசோறு? நல்லா இருந்தது. ஏன் அப்புறம் வா வாழைப்பழம் சாப்பிட போறியா? ஆ ஆ இந்த உனக்கு சோறு சோறு கேட்டியே வேணாம். சாமியை பார்த்துட்டு வந்து பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். பார்த்தீங்களா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஹாப்பி பர்த்டே செல்லக்குட்டி. Thank you சொல்லு.
போட்டேன்.
ஐயோ அப்போ இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க வேண்டியதான் பாப்பாவோட பர்த்டே. அது மாதிரி இன்னைக்கு மட்டன் ஸ்பெஷல் பார்த்தீங்களா, கொழுப்போட. ஆனால் நான் பண்ணேன்னு மட்டும் நினைக்காதீங்க, நான் பண்ணவே இல்லை. எல்லாமே எங்கள் மாமாவோட கைப்பக்குவம் தான். இன்னைக்கு என்றைக்குமே மட்டன் நான் சமையல் பண்ணவே மாட்டேன், அவங்க மட்டும்தான் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து இன்னைக்கு ஒயிட் ரைஸு, அப்புறம் வந்து குக்கரில் தான் ஒயிட் ரைஸ் வச்சுருக்கோம். அப்புறம் ஆல்ரெடி நேற்று வச்சிருந்த ரசம் கொஞ்சம் இருக்குது. அதான் இன்றைக்கி பாப்பாவோட பர்த்டே ஸ்பெஷல். ஈவினிங் வந்து கேக் கட் செலிப்ரேஷன் இருக்குது. ஸோ மறக்காமல் பார்த்துட்டே இருங்க, ஈவினிங் பார்க்கலாம். நம்ம வீட்டில் இன்றைக்கி பாப்பாவுக்கு பண்ண பர்த்டே டெக்கரேஷன். எங்கே இருக்காங்க பார்த்தீங்கன்னா நம்ம குட்டீஸுங்க ரெண்டு பேரும் எங்கே இருக்கீங்க? ஹாய் சொல்லிடுங்க. இருங்க, லைட் பட்டாச்சு. இதோ இருக்காங்க பாருங்க நம்ம குட்டீஸுங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் ஹாய் சொல்லிடுங்க. இன்னைக்கு யாருக்குமா பர்த்டே? அவளுக்கு அவ பேர் என்ன? மோஷிதா. மோஷிமா, happy birthday to you, thank you. இப்போ வந்து இருமா, அங்கே இல்லை அங்கே இல்லை, அப்பா கேக் எடுத்து வராங்க. ஏ கேக் எடுத்துட்டு வாங்க. ரேஷா நில்லுமா, அங்கே நில்லுமா, இங்க வாமா. ஹேய் சூப்பர் பா செல்லக்குட்டி, ஹாப்பி பர்த்டே ரேஷியாமா. இது அப்பா கேக் எடுத்துட்டு வராங்க, வெயிட் பண்ணுங்க. சொல்லி ரேஷியம்மா ஹாய் சொல்லிடு. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கேக் காமிங்க. Wow, birthday to you Mokshitha.
Happy birthday Mokshitha.
Surprise பண்ணிடுறீங்களா?
Okay, இதை எடுத்துட்டு வாங்க, இதை எடுத்துட்டு வாங்க.
ஆ அப்படியே அப்படியே அதில் கீழே வை, கீழே வை.
கேண்டில் எடுத்துட்டு வாங்க.
கட்டி கட் பண்ணிடாதீங்க.
கட் பண்ணாதீங்க, கொளுத்தணும், சரிங்களா?
ரேஷியா வெயிட் பண்ணுங்க. என்ன
இது கொளுத்தணும். Happy birthday to you.
happy birthday to you, happy birthday to you Moshitha, happy birthday to you,
Happy birthday to Moshita. Happy birthday to you. Happy birthday to Moshita.
happy birthday to you Moshitha. யா வாங்கிக்கோ, அது கூட்டுடு. மோஷிமா கை கொடுங்க, கை கொடு அம்மாவுக்கு, இந்த கை கொடு. Happy birthday.
Thank you சொல்லுங்க மோஷி.
Thank you சொல்லிடுங்க. Thank you சொல்லிட்டு போயிட்டேன். ம், அப்பாவுக்கு கேக் கொடு. ஐய், இரு, பிள்ளை கை கொடு.
கொண்டா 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 கொண்டா.
இந்த கையில் கட் பண்ணு.
இருப்பா, நான் அப்பா அப்பா கொடுக்குறேன், இருங்கப்பா.
இரு,
ம் இந்தாங்க, ஆ காட்டுங்க, ஆ காட்டுங்க, ஆ காட்டுங்க ஃபஸ்ட்டு.
இந்த இந்த அப்பா கூட்டிடு, அப்பா கூட்டிடு.
அது சாப்பிடக்கூடாது.
இந்தப்பா.
ம் ம்
ஐ, அம்மா கூட்டு போசி, அம்மா கூட்டிட்டுட்டாங்க. சரி, நான் பிள்ளை கூட்டி விட்டேன். பாப்பா இந்த ஆகாமி, இந்த ரேஷம்மா நீ ஆகாமி.
இருங்கத, அவுட் அடிக்கிறேன்.
ஆ ஆமா, எல்லாம் வெட்டி முடிச்சுட்டு அப்புறம் அவுட் அடிக்க வருவ. ம் thank you D செல்லக்குட்டி. ம் ஓகே. பியா. ஆமா, கேக்கு பர்த்டேலாம் கேக்கெல்லாம் வெட்டி வச்சு இப்போதான் அவுட் எடுக்க போறாரு. கேக்கு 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 கேக்கு
எங்கத
அவுட் வெடிப்பியா?
எங்கத வரமாட்டேங்குது.
என்னது அவுட் வாங்கிட்டு இருக்க?
அம்மா
காட்டு.
Happy birthday.
ஆ
திங்கணும்.
என்னது?
கொடுங்க.
அட ஏன்டா அவுட் வாங்கிட்டு வந்திருக்கிற நீனு? அவுட் அடுத்த வருஷம் இந்த பர்த்டேக்கு தான் வெடிக்கும் போல இருக்கு. ஓ அய்யோ, கேக்கு.
வெடிக்க வைக்க போகுது.
ஆ
ஏய் ஐயோ
கேக்கு. அட பாவிங்களா, கேக்கெல்லாம் இப்படி ஆயிடுச்சு, என்ன பண்றது?
ஐயோ,
அம்மா கேக்கு இது எல்லாத்தையும் உட்காந்து க்ளீன் பண்ணணுமா?
சக்சஸ்ஃபுல்லா வெடிச்சிட்டேன்.
வெடிச்சாச்சு. கேக்கெல்லாம் அவுட் பண்றேன்னு இந்த மாதிரி அவுட் பண்ணி கடைசியில் என்னை பொறுக்க விட்டாங்களே, பார்த்தீங்களா? வெடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சிருந்தா ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கூட எடுத்து வச்சிருந்துருக்கலாம். க்ளீன் பண்ணலை, இப்போ எல்லாத்தையும் பொறுக்கிட்டு இருக்கேன். மேலும் உங்களோட ஆதரவு எங்களுக்கும் தேவை. ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாயப்பா ஏதாச்சும் பேசு. அப்படியே உடனே ட்ரெஸ் எல்லாம் அவுட் போட்டு. டாடா, பாய் பாய். சாமிக்குன்ற மாதிரி.